நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத அனந்த கோடி நமஸ்காரம். சார், இந்த காலத்துல என்னதான் நீங்க நம்ம கோடி கோடியா சம்பாதித்தாலும் ஆன்மீக வழிபாடு இல்லாமல் ஒரு காலமும் செல்லாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்தார். என்னுடைய உபன்யாசத்தெல்லாம் கேட்டுட்டு ஒரு நாளைக்கு என்னை கேட்டார், என்னப்பா அப்படி சொல்லிட்டு இருக்க, களி மாறி போயிடுதுப்பா அப்படின்னார். என்ன மாமா அப்படின்னு. இப்ப தெய்வ சக்திலாம் கம்மியா போயிடுது அப்படின்னு. அதனால இதை வளர்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னார். அப்பதான் சொன்னேன், களி மாறி போகல, களி முக்தி போச்சு. அப்பாவை அப்பான்னு தான் இப்ப கூட்டுன்னு இருக்கான், அம்மாவை அம்மான்னு தான் கூட்டுன்னு இருக்கான். என்ன தமிழ்ல கூப்பிட்டுக்கலாம், இங்கிலீஷ்ல கூப்பிட்டுருக்கான், டேட்ஸ் மம்ஸ் அப்படின்ட்டான். டேடின்னு கூப்பிட்ட குழந்தைகள் டேட்ஸ் அப்படின்னா, மம்மின்னு கூப்பிட்டு இருந்த குழந்தைகள் மம்ஸ். வாயில விட வார்த்தையை கம்மி பண்ணிட்டாரு பார்த்தீங்களா சுவாமி. அதனால முதல்ல மாத்ரு தேவோ பவ, பிதிர் தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ சொல்கிறது வேதம். அம்மா அப்பா இல்லாம உலகம் இல்லை சார். முதல்ல எல்லாரும் இனிமே அம்மாவையும் அப்பாவையும் அம்மா என்று கூப்பிடுங்கள். அது ஒரு காந்த சக்தி. அப்பான்னு கூப்பிடுங்கள். இங்கிலீஷ்காரன் சொன்னான்னா அது இங்கிலீஷ்ல, அவன் பாஷைக்கு அம்மா, அது அவன் பாஷையில அப்பா. இங்கிலாந்துல இங்கிலீஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் படுத்துன்னு இருக்கான், அவன் அம்மா மடியில படுத்துன்னு இருக்கான், மாமே அப்படின்னு கூப்பிடுவான். அவனுக்கு அது தாய் பாஷை. நம்ம அம்மா படுத்துன்னு இருக்கும்போது மேம்ஸ் அப்படி கூப்பிட்டா நல்லா இருக்கா. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், தெய்வ சக்தி எங்கே இருக்கிறது தெரியுமா? முதல்ல அம்மா என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது தெய்வ சக்தி பிறக்கிறது. வீட்டுல தெய்வ சக்தி இல்லைங்கிறான். அடுத்தது அப்பாவை சொல்லும் பொழுது தெய்வ சக்தி பிறக்கிறது. எப்படி எங்க இருந்து பிறந்தது தெரியுமா? குழந்தை அந்த மூணு மாசம் அந்த பிறந்த உடனே இங்க அந்த அப்பா கொஞ்சறத போய் பாருங்க. டேடி வந்திருக்கேன்னு சொல்லல, அந்த குழந்தை குழந்தை பிறந்தோடனே அந்த பெண்மணி சொல்றா, அவ ஆத்துக்கார்ட்ட, நமக்கு ஒரு செல்லம் பிறந்திருக்குங்க, செல்வம் பிறந்திருக்குங்கிறா. அப்ப அந்த குழந்தை பிறந்து நிமிஷத்திலே இந்த தாய் சொல்கிறாள், அப்பா வந்திருக்கா பார் அப்படின்னா. யாரா டேடி வந்திருக்கான்னு சொன்னாங்களா? சரி, ஹாஸ்பிட்டலில் நர்ஸு உங்கள்கிட்ட கொடுக்கும்போது நீங்க அப்பாவாயிட்டீங்கன்னு தான் சொல்றான், பாட்டி இருந்தா பாட்டி ஆயிட்டீங்கன்னு சொல்றான். அதனால நம்ம தாய்மொழியில ஒரு காந்த சக்தி என்ன அப்படின்னா, அந்த உறவுகளுக்கு ஒரு காந்த சக்தி உண்டு. அந்த உறவுகள் வார்த்தை தான் காந்த சக்தி. அது தெய்வ சக்தியாக மாறும். அடுத்ததாக, சுவாமி எங்க ஆத்துல எங்க தெய்வம் இருக்கிறது என்னால கண்டே பிடிக்க முடியல அப்படின்னா, இருக்கிறது. வைபரிகேஷனை நீ உருவாக்கு. உங்க ஆத்துல திடீர்னு கரண்ட் போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஜென்ரேட்டர்லாம் விட்டுருங்கோ. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? மெழுகு வச்சியோ இல்லை சிம்மிலி விளக்கோ வச்சு தானே அந்த காலத்துல நம்ம எல்லாம் வழிபட்டா. அப்புறம் கரண்ட் வந்தோன்னு பிரகாசம் வந்தது இல்லையா? அதே போல நம்பாத்துக்கு ஒரு பிரகாச சக்தி வேண்டும் அப்படின்னா நம்ம பார்த்து சுவாமி ரூம்ல விளக்கு எரியணும். ஏன் அப்படின்னா தீப ஒளி ஜனார்தனம். தீப ஒளியில மகாலட்சுமி இருக்கிறாள். அந்த விளக்கு ஏத்தாம நீங்க வெளியிலேயே போகக்கூடாது. அது ஆத்துக்குரிய தெய்வ சக்தி. அடுத்ததாக ஆத்த டெய்லி வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடணும். அதே போல ஆத்துக்குள்ள பெருக்கி தொடச்சி வச்சுக்கணும். முதல்ல உங்க ஆத்து ஹாலில் எந்த ஒரு கச்சடா முச்சாடும் வைக்காம டீசெண்டா வச்சுக்கோங்க ஆத்த. அந்த ஹால் தான் மத்தியமம் பேரு. அந்த மத்தியமத்தெல்லாம் தேவர்கள்லாம் இருப்பாளாம். நம்ம ஆத்து ஹாலில் தான் எல்லாரையும் உட்கார வைக்கிறோம். சொல்லு, சொந்தக்காரன் வந்தா என்ன பண்றோம்? வாங்கோன்னு நம்ம கூப்பிடுறோம், கூப்பிடுறோம் இல்லையா? அப்ப வாங்கோன்னு கூப்பிட்டோன்னே அவளை எங்க உட்கார சொல்றோம்? ஹாலில் தான் உட்கார சொல்றோம். நேரா மாடியில் அழிச்சும் போயிட்டு ரெண்டு ரூம் இருக்கு, அங்கே போய் உட்காந்துக்கோன்னு சொல்லலை. தேவர்கள் எப்போதுமே நமக்கு ஒவ்வொரு டெய்லி ஆத்துக்கு வரா. அவ நம்மளுடைய மத்தியமமா இருக்கக்கூடிய ஹாலில் வந்து உட்காந்து பாலாம். தெய்வ சக்தி அங்கே இருக்கிறது. அதனால்தான் ஹாலில் வந்து நீட்டாக வச்சுண்டு ஒரு தெய்வ ஃபோட்டோ இருக்கணும். முன்னோர்கள் ஃபோட்டோலாம் ஒரு ஓரமாக வச்சுக்கணும். தெய்வ சக்தியோட சேரக்கூடாது. அது அது வேற சக்தி, அதுக்கும் அனுகிரக சக்தி உண்டு. நீ சுவாமிகிட்ட கேட்கும்போது அவர் நம்ம பெரியப்பா வருவார், சித்தப்பா இருப்பார், அடப்பாவி இவன் நம்மளை அடிச்சா அல்ல அப்படின்னு நினப்பு வந்துடும். சுவாமி பிரார்த்தனை போயிடுங்க. அதனால்தான் அந்த சக்தியை தனியாக வைக்கணும், இதை தனியாக வைக்கணும். பெருக்கி ஹாலில் வந்து சுவாமி ஃபோட்டோ மாட்டி வைங்க. ஸ்பெசிஃபைடாக குருநாதர் ஃபோட்டோ வேணும். சுவாமி எங்களுக்கு குருநாதர்லாம் யாரும் தெரியாதுன்னா பிள்ளையாரை வைங்கோ.
முதல் முதல் கடவுளை ஹாலில் வையுங்கள், தெய்வ சக்தி திறக்கும். சுவாமி இதெல்லாம் பண்ணாம நான் எனக்கு டெய்லியே எனக்குள்ளேயே ஒரு தெய்வ சக்தி வேணும் அப்படின்னா ஒரே ஒரு manthiram சொல்லித்தரேன், அதை சொல்லுங்க. என்ன manthiram அப்படின்னா ராமநாம manthiram. ராம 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 ராம் ராம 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 ராம். ஆத்துல உட்கார்ந்துட்டு சுலபமான வழி சொல்லித்தரேன். ஆத்துல தெய்வ சக்தி வேணும், வைப்ரிகேஷன் வேணும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். டேப்பெல்லாம் போடக்கூடாது. நீங்க உங்க வாயால சொல்லுங்க. ஆத்துல ராம ராம கத்தெல்லாம் வேண்டாம், மெதுவா சொல்லுங்க. எப்படி ஆஞ்சநேயர் ராமனை மெதுவா தான் கூப்பிடுவார். அந்த கூப்பிடுங்கோடு அந்த அந்த ராமநாமத்தை கூப்பிடுங்கோடு அந்த ராமன் வந்து அதிர்ந்து போக கூடாதான். அப்படி அழகா சொல்லுவாராம் ராமர் ஆஞ்சநேயர். அதே போல நம்மளும் அந்த ஆத்துல வைப்ர வைப்ரிகேஷன் வேணும்னா ஆத்துல நாமாவளியை சொல்லுங்க. அதே போல அந்த நாமாவளியில என்ன அப்படின்னா மகாபலன் ஒண்ணு உண்டு. அந்த மகாபலன் என்ன அப்படின்னா நம்ம ஜெபம் பண்றதுதான் ஆத்துக்கு வைப்ரிகேஷன். இன்னொரு வைப்ரிகேஷன் இருக்கு, சுவாமி பூஜை பண்ணணும். ஆத்துல கொஞ்சமான மணி சத்தம், டெய்லி மணி அடிங்கோ, துர்சக்திகள்லாம் வெளியில போகும். இவங்க என்ன பண்றாங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் மணி அடிக்கிறான் ஆத்துல. மற்ற நாள்லாம் சாமி தூங்கிட்டு இருக்கார் உள்ள. செய்யாதீர்கள். நீங்க என்ன வேணா சாப்பிடுங்கோ ஆத்துல. எப்படி இருந்தாலும் காலையில யாரான ஆத்துக்காரோ ஆம்படியாலோ யாரோ ஒருத்தர் எழுந்து முதல்ல சுவாமி இடத்துல போய் தீபம் போட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி மாத்தி டெய்லி தண்ணி மாத்துங்கள். சுவாமிக்கு ஒரு கல்கண்டோ இல்லை திராட்சையோ நைவேத்தியம் பண்ணி மணி அடிச்சு தீபாரணை பண்ணுங்க. டெய்லி பண்ணுங்கோ. உங்க ஆத்துக்கு எப்படி வைப்ரிகேஷன் மாறுதுன்னு மட்டும் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாறி தெய்வ சக்தி வந்துடும். உங்க பையன் உங்க பேச்சை கேட்டு மதிப்பான், நல்லா படிப்பான். உங்க பொண்ணுக்கு ஜாதகம் வந்துட்டே இருக்கும். உங்க ஆத்துல வியாதி வராது. ஹாஸ்பிட்டல் போற செலவு ரொம்ப கம்மி ஆகும். மாத்திரை செலவு கம்மியாகும். மாமா எனக்கு சுகர் அப்படின்னு சொன்னா கூட டாக்டர் சொல்லுவார், ஏம்மா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி சுகர் போட்டுக்கணும், சுகர் ரொம்ப லோவாயிடுத்தே, நிறுத்திக்கும் போன்றுவார். ஐயா இருந்த சுகரை லோவாக்கிடும் பக்தி, அதுதான் காந்த சக்திகள். அதனால மறைமுக சக்தியை நம்ம ஆத்துல நம்ம தான் உருவாக்கணும். அதனால இதெல்லாம் செய்து அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பாத்திரமா கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.